அதே போல நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை வந்து அந்த துணிவள திங்கள் துலங்கி விளங்க அந்த பதியத்துல அகமொழி தொன்னி அன்போடு தொண்டர் வணங்க பாச்சில ஆச்சிரம துறைகின்ற அந்த வரியில வந்து தகைமொழி தந்தமிழ் கொண்டு இவை ஏத்த சாரகிழா வினைதானே. நாம் வினை தீர வேண்டும், நல்வினை தீவினை தாக்கக்கூடாது என்றால் துணிவள திங்கள்ங்கிற திருப்பதிகத்தை பாடினால் நல்வினை தீவினை சாராதே அப்படின்னு ஞானசம்பந்த பிள்ளை பேசு. அது மாதிரி நிறைய வரும். ஆனா இதுல சாரகிழா வினைதானேன்னு பொதுவா சொல்லுவார். சாரகிழா வினைதானே.
ஐயா எந்த பாடலுங்க ஐயா அது? எந்த பாடலுங்க ஐயா?
ஐயா நமச்சிவாய வாழ்கங்கய்யா.
நமச்சிவாய வாழ்கமா. எல்லாருக்கும் நமச்சிவாய வாழ்க. துணிவள திங்கள் துலங்கி விளங்க திருப்பாச்சிலாச்சிரமம். அதுல வந்து நிறைய பாடல்கள்ல வந்து வினை சாராவே பாவம் வரையுமேன்னு வரும். இதுல அது தீவினை தீருமே வரும், நல்வினை கூடுமே வரும். ஆனா இந்த பாடல் என்ன சொல்றாருன்னா, தகைமதி தந்தமிழ் கொண்டு இவை ஏத்த சாரகிழா வினைதானே, இருவினை தீவினை இரண்டுமே பற்றார். சரி, தீவினை நல்வினைன்னு இருக்கா? அதுக்கு ஞானசம்பந்த பெருமான் ஏதாவது எங்கேயாவது சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பா சொல்லியிருக்கார். குறும்பலா.